இப்போ கருப்பட்டி தேங்காய் பால் நம்ம செய்ய போகிறோம். தேங்காய் ஒரு தேங்காய், கொஞ்சம் வர தேங்காய் எடுத்துக்கணும். அது கூட நம்ம வந்து 5 முந்திரி, 2 ஏலக்காய், ஒரு ஸ்பூன் பச்சரிசி போட்டு மிக்சியில் போட்டு அடிச்சுக்கணும். அடித்து தேங்காய் பால் வடிகட்டி கொதிக்க வைக்கணும். அதுக்கு தேவையான அளவு நம்ம கருப்பட்டி நமக்கு எவ்வளவுக்கு இனிப்பு தேவையோ அந்தளவுக்கு சேர்த்திக்கலாம். கொதி வந்ததுக்கப்புறம், நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் கருப்பட்டியை வந்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் போடுவாங்க, இல்லாட்டி திரி பிடிச்சிக்கும். கொதி வந்துருச்சு. இப்போ தேங்காய் பாலில் நம்ம வந்து கருப்பட்டி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். ஒரு குடும்பத்துக்கு தேவையான அளவுக்கு நல்ல சத்தான உணவு, ஹெல்த்தியாக இருக்கும். அனைவரும் செஞ்சு பார்த்து சாப்பிடுங்க. நன்றி.